வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பல்வேறு சேவைகள் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனம், ஜனாதிபதி அதிரடி. அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு. உக்ரைனுக்கு உதவ தயாராகும் ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள், எரிபொருள், பெட்ரோலிய உற்பத்தி பொருட்கள், எரிவாயு விநியோகம் அல்லது பகிர்ந்தளிப்பு உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் விதிகளுக்கு அமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி மருத்துவமனைகள், பராமரிப்பு நிலையங்கள், மருந்தகங்கள் மற்றும் இதுபோன்ற நிறுவனங்களில் நோயாளர்களை பராமரித்தல், அனுமதித்தல், பாதுகாத்தல், உணவளித்தல் மற்றும் சிகிச்சை அளித்தல் தொடர்பான அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. நோயாளர் காவு வண்டி சேவைகள், பயணிகள் அல்லது பொருட்கள் போக்குவரத்துக்கான பொது போக்குவரத்து சேவைகள், நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்புடன் தொடர்புடைய அனைத்து சேவைகள், உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்குதல், பாதுகாத்தல் மற்றும் விநியோகித்தல் தொடர்பான சேவைகள் அனைத்து மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் மற்றும் களமட்ட அதிகாரிகளால் ஆற்றப்பட வேண்டிய அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கை மத்திய வங்கி உட்பட அனைத்து அரச வங்கிகள் மற்றும் காப்புறுதி சேவைகள், உள்ளூராட்சி நிறுவனங்களினால் முன்னெடுக்கப்படும் நீர் வழங்கல், மின்சாரம், கழிவுநீர் அகற்றும் முறைமை, தீயணைப்பு கழிவு சுத்திகரிப்பு மற்றும் குப்பை அகற்றுதல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன. லங்கா சதோச நிறுவனத்தால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் பல அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த பொருட்கள் குறைந்த விலையில் நாடு முழுவதும் உள்ள அனைத்து லங்கா சதோச விற்பனை நிலையங்களிலும் கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோ கிராம் பாஸ்மதி அரிசியின் விலை ரூபா அறுநூற்றி இருபத்தி ஐந்து ஆகும். ஒரு கிலோ வெள்ளை நாட்டு அரிசியின் விலை இருநூற்றி பதினெட்டு ரூபாயாகும். ஒரு கிலோ சிவப்பு பச்சை அரிசியின் விலை இருநூற்றி ஆறு ரூபாயாகவும், ஒரு கிலோ வெள்ளை பச்சரிசியின் விலை இருநூற்றி நாலு ரூபாயாகும். ஒரு கிலோ சிவப்பு பருப்பின் விலை இருநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாயாகவும், நானூற்றி இருபத்தி ஐந்து கிராம் டின் மீன் விலை நானூற்றி ஐம்பது ரூபாயாகவும், ஒரு கிலோ காய்ந்த மிளகாய் விலை எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாயாகவும் காணப்படுகிறது. ஒரு கிலோ பச்சை பயிறு விலை அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாயாகவும், ஒரு கிலோ உள்ளூர் முந்திரி பருப்பு விலை ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாயாகவும் காணப்படுகிறது. மற்றும் ஒரு கிலோ சிவப்பு கவுப்பி விலை தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயாகவும், ஒரு கிலோ கோதுமை மாவின் விலை நூற்றி ஐம்பத்தி மூன்று ரூபாயாகவும், ஒரு கிலோ பூண்டின் விலை நானூற்றி ஐம்பது ரூபாயாகவும் காணப்படுகிறது.
இதேவேளை ஒரு கிலோ கொண்டை கடலையின் விலை நானூற்றி பத்து ரூபாயாகவும் ஒரு கிலோ கொத்தமல்லி விலை முன்னூற்றி எழுபது ரூபாயாகவும் காணப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனின் மறுகட்டமைப்புக்கு உதவுவதற்கு ரஷ்யா பொறுப்பேற்க உள்ளதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். புளோரிடா சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், ரஷ்யா உதவப் போகிறார்கள். ரஷ்யா உக்ரைன் வெற்றி பெறுவதை காண விரும்புகிறது. உக்ரைன் வெற்றியை காண புடின் மிகவும் தாராளமான மனப்பான்மை கொண்டிருந்தார். அதில் மிக குறைந்த விலையில் எரிசக்தி, மின்சாரம் மற்றும் பிற பொருட்களை வழங்குவது அடங்கும். ஆனால் புடின் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் சண்டையை நிறுத்த விரும்பவில்லை. ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் உக்ரைன் இடையே முத்தரப்பு சந்திப்பு நடக்க வேண்டும். சரியான நேரத்தில் அதனை காண முடியும். குறித்த சந்திப்பு நடக்க வேண்டும் என்று புடின் விரும்புகிறார். அவர் என்னிடம் மிகவும் உறுதியாக சொன்னார். நான் அவரை நம்புகிறேன். முன்னதாக ரஷ்ய தலைவருடன் தொலைபேசியில் இரண்டரை மணி நேரம் பேசியிருந்தேன். இந்த போர் ஒரு சில வாரங்களில் முடிவடையும். ஆனால் அது இன்னும் நடக்காமல் போகலாம். சில வாரங்களில் ஏதாவது ஒரு வழியில் அதன் முடிவு நமக்கு தெரிய வரும் என தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.